ஸோ அதனால் நாங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு வீடு கட்டணும்னு பிளான் பண்ணி எங்கள் நேட்டிவ் குடியாத்தம், குடியாத்தம் பக்கத்தில் கேவிக்குப்பம். இது எங்களுக்கு நியர்பை டவுனு. அதனால் இங்கே ஒரு 2 பிளாட்டு வாங்கிட்டு அந்த பிளாட்டில் நான் வந்து முற்றம் வச்சு வீடு கட்டணும்னு முடிவு பண்ணேன். கட்டும்போதே முடிவு பண்ணிட்டோம், நம்ம வந்து ஃப்ரண்ட்டு சைடு எல்லா இடத்துலையும் வந்து ஓடு போட்டு கூரை போட்டு இறக்கணும். இது என்னென்ன கல்ச்சுரலி பழைய காலத்து வீடு மாதிரி கொண்டு வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம். ஒரிஜினலி நாங்கள் ஆசைப்பட்டது நாட்டுக்கோட்டை செட்டியார் வீடு மாதிரி. அதுக்கப்புறமா வந்து அதில் உள்ள ப்ளஸ் மைனஸஸ் எல்லாம் ஸ்டடி பண்ணும்போது வந்து ஓடு போடுறதுல வந்து எங்களுக்கு நாட்டு ஓடு போடுறதுல சில பிரச்சனைகள்லாம் இருந்தது. மெயினாக ஓடு உடையக்கூடியது, அதுக்கப்புறம் வந்து சவுண்டு, மழை பெஞ்சால் ஹெவி நாய்ஸ் வர்றது, அதுக்கப்புறம் இந்த ஸ்கார்பியன் பூச்சிகள்லாம் வந்து ஓட்டில் போயிட்டு உட்காரும். இந்த இஷ்யூஸ்லாம் இருந்ததுனால வேறு என்ன ஆல்டர்னேட்டிவ், ஏன்னா எங்கள் டிசைனை நாங்கள் விட்டு கொடுக்கறதுக்கு தயாராக இல்லை.